Hello viewers, welcome to Kalai Real Estate. நம்ம சேனலுக்கு நியூவாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ள வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா எல்என்டி பைபாஸ், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி வரைக்கும் தரமான ப்ராப்பர்ட்டி, எம்டி லேண்டு, தோப்பு எல்லாமே வாங்கி கொடுக்கலாம். அருமையான ப்ராப்பர்ட்டி அஞ்சரை ஏக்கர் சேலுக்கு வந்திருக்குங்க. தனி கிணறு, தனி சர்வீஸ், வீடோட ஃபார்ம் ஹவுஸோட சேலுக்கு வந்திருக்கு. ஒரு தரமான ப்ராப்பர்ட்டி தார் ரோடு மேலே வந்திருக்குங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு லேண்டு பிடிச்சிங்கன்னா கலை எஸ்டேட் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து பாருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி டோட்டலாக அஞ்சு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. உள்ள ஒரு பெரிய வீடு, மாட்டு சாலை, கிணறு, போரு, சர்வீஸ் எல்லாமே செப்பரேட்டாக வந்துடும். இந்த அஞ்சரை ஏக்கருக்கு தனி சர்வீஸ், தனி போர்லாம் இருக்கங்காட்டி கண்டிப்பாக இந்த லேண்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். தார் ரோடு மேலே வந்திருக்குங்க. தரமான ப்ராப்பர்ட்டி. கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்டில் கிணத்துக்கடவு. கிணத்துக்கடவு தாண்டினா கோவில்பாளையம். கோவில்பாளையத்துலேருந்து வெஸ்டர்ன் சைடு போனால் ஒரு எட்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் இந்த லேண்டு தார் ரோடு மேலே அமைஞ்சிருக்குங்க. பெரிய ஃபார்ம் ஹவுஸு, வீடு, கிணறு இருக்கங்காட்டி, தனியாக செப்பரேட்டாக இருக்கங்காட்டி இந்த லேண்டை வந்து நீங்கள் யார் வேணால் பை பண்ணலாம். வாங்கி மட்டும் ஃபென்சிங் மட்டும் போடணும். ரோடு பேஸில் மட்டும் ஃபென்சிங் இல்லை. ஃபென்சிங் போட்டால் சூப்பராக இருக்கும். லேண்டு வந்து எந்த ஒர்க்குமே இல்லை. லேண்ட் வந்து நேரில் பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி டோட்டலாக என்ன ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா தென்னை மரம் தான். தென்னை மரத்தில் வந்து நல்ல காப்பு இருக்குங்க. அஞ்சரை ஏக்கருக்கு ஒரு நானூறு தென்னை மரம் பக்கம் வருங்க. ஒரு முந்நூற்றி எழுபது தென்னை மரம் வருங்க. எல்லாமே நல்ல காப்பு மரம், நல்ல ஒரு காப்பில் இருக்கு. தென்னை மரம் வந்து எதனால காப்புனா உங்களுக்கு தண்ணி வசதி உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தண்ணி ஓடிட்டே இருக்கும். கிணறு ஃபுல்லாக இருக்குங்க. செப்பரேட்டான கிணறுங்காட்டி உங்களுக்கு நீட்டாக உங்களுக்கு பக்காவாக வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்கினாலும் லேண்டை பர்ச்சேஸ் பண்ணி அப்படியே நீங்கள் வச்சுக்கலாம். அவ்வளோ டெவலப்மெண்ட் இருக்குங்க உள்ள. கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி நேஷனல் ஹைவேல இருந்து பிரிஞ்சு ஸ்டேட் ரோட்ல வருது. ஸ்டேட் ரோட்ல இருந்து வந்தால் ஒரு நூறு மீட்டர் போனால் கட் ரோடு பேஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. இந்த ரோடு வந்து கனெக்டிவிட்டி நிறைய வரும். இந்த ரோடு கனெக்டிவிட்டி எதுக்காக சொல்றேன்னா லேண்டோட வேல்யூ நல்லா உங்களுக்கு க்ரோத்தாக இருக்குன்னு சொல்றேங்க. ஸோ அதுக்காக இந்த ரோடு சொல்றேன். தார் ரோடு பேஸ்ல வந்திருக்கு. லேண்டை வந்து நீங்க நேரில் வந்து பாருங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணாம நீங்க கண்டிப்பா பை பண்ணிக்குவீங்க. இந்த ப்ராப்பர்ட்டியின் விலை ஒரு ஏக்கர் ஒரு கோடியே அஞ்சு லட்ச ரூபா கோட் பண்றாங்க. கண்டிப்பா குறைச்சு பேசிக்கலாம். லேண்டு வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நேரில் வராமல் விட்டுறாதீங்க. உங்களுக்கு எந்த மாதிரி லேண்டு வேணாலும் கண்டிப்பாக ரெக்குயர்மெண்ட் வந்து விசிட் வாங்க. கண்டிப்பாக நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கி கொடுக்கலாம். நம்ம நம்பரை கால் பண்ணிட்டு வாங்க. Thank you.